வீனஸ் கல்வி நிறுவனம் சார்பில் முப்பெரும் விழா ஹரிதா மகாலில் சிறப்பாக நடைபெற்றது. கும்பகோணம் பகுதியில் செயல்பட்டு வரும் கல்வி மையம் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக குறைந்த கட்டணத்தில் கல்வியை வழங்கி வருகிறது. இந்த நிறுவனமானது கடந்த முப்பது ஆண்டுகளாக நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மருத்துவர்கள், பொறியியல் வல்லுநர்கள், ஆசிரியர்கள், வழக்கறிஞர்கள் மற்றும் பல்வேறு துறைகளில் சிறந்த மாணவர்களை உருவாக்கிய நிறுவனமாகும். மேலும் சமீபத்தில் திருவையாறில் புதிய கிளை தொடங்கப்பட்டுள்ளது. இந்த விழாவில் வீனஸ் கல்வி நிறுவனம் மற்றும் தொண்டு அறக்கட்டளை நிறுவனர் டாக்டர் மணிகண்டன் தலைமை வகித்தார். முன்னாள் தஞ்சை வடக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் டி ஆர் லோகநாதன் முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட காங்கிரஸ் தலைவர் குமரன், கும்பகோணம் மாநகர மேயர் சரவணன் ஆகியோர் பங்கேற்று சிறப்புரையாற்றினார்கள். பின்னர் கும்பகோணம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கிய வல்லுநர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், சமூக ஆர்வலர்கள், பத்திரிகையாளர்கள், வழக்கறிஞர்கள், காவல்துறை அதிகாரிகள் உள்ளிட்டோருக்கு சிறப்பு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்த விழாவில் முக்கிய பிரமுகர்கள், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். முன்னதாக மாணவர்களின் கண்ணை கவரும் கலை நிகழ்ச்சியும் நடைபெற்றது.